ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன பார்க்க போறோம்னா கத்திரிக்காய் தவா வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா வந்து என்னென்ன மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, சால்ட்டு இதான் சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மீனுக்கு நம்ம எப்படி மசாலா ரெடி பண்ணுவோம் அப்படி தான் நம்ம மசாலா ரெடி பண்ணி போகிறோம். கத்திரிக்காவுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன் நான். கரம் மசாலா நம்ம மீனுக்கு சேர்க்க மாட்டோம், இதுக்கு தான் சேர்த்துருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம். மீனுக்கு நம்ம எப்படி மசாலா ரெடி பண்ணுமோ அதே மட்டும் தான் நம்ம கத்திரிக்காவும் ரெடி பண்ணுறோம். லைட்டாக எண்ணெய் மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். தவா வறுவல் எதாக இருந்தாலும் எண்ணெயும் கம்மியாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் நிறைய சாப்பிட்டா நம்ம உடம்பு தான் பிரச்சனை. எண்ணெய் இல்லாமல் தவா வறுவல் மட்டும் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தான் சாப்பிட்றது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணிங்க. எப்படி மீன் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காயும். ஒவ்வொரு கத்திரிக்காவாக நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கை நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கலாம், ஆள் கிடையாது. நம்மளை தான் எப்பொழுதும் நம்ம வீடியோ எடுப்போம். வீடியோ ஆஃப் பண்ணிட்டு எல்லா கத்திரிக்காயும் நான் மசாலா தடவி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எப்பொழுதுமே நான் தனியாக தான் வீடியோ எடுக்கிறேன். அது வந்து நான் வந்து கஷ்டப்படுறது யாருமே என்னோடய வீடியோ பார்க்குறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறதில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. நான் என்ன வீடியோ பார்த்தாலும் பார்க்கலாம், வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். அது எனக்கு ரொம்ப வீடியோ போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். நான் வந்து கடாயை வந்து தவாவை வந்து நான் வந்து நல்லா சூட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 4-5 போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். அது அவ்வளோ சீக்கிரம் வெந்துடும் அது கத்திரிக்காய். மற்றது மட்டும் ரொம்ப லேட்டாக வேகிறதில்ல, சீக்கிரம் வேகிறது வந்து கத்திரிக்காய். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து நீல கத்திரிக்காய், அதனால தான் ரொம்ப நீள நீளமாக தெரியுது. ஒரு 4-5 இது போட்டிருக்கேன். ஒரு சைடு நல்லா வேகட்டும், இன்னொரு சைடு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து காரமாக நல்லா சுருக்குன்னு ஒரு மாதிரி காரமாக இருக்கும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இது மட்டும் சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லதாக, எண்ணெய் அதிகம் சேர்க்காததுனால உடம்புக்கு நல்லது தான். நான் எண்ணெய் ஐட்டம் அதிகம் சாப்பிடவே மாட்டேன். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டாச்சு. நல்லா மசாலாலாம் உடையவே இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் தவா வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு வாசனை.
நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்க வேண்டியதான். எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது பிடிக்கும். சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். எல்லா கத்திரிக்காயும் நான் வறுத்து முடிச்சாச்சு. தவா வறுவலில் முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.